அப்போ வந்து இதே உதாரணம் தான் இப்போ ஓபிஎஸ். இப்போ வந்து ஓபிஎஸ் இவ்வளோ பிரச்சனை வாழ்க்கை எனக்கும் அவங்க கட்சியில் இருக்க ஒரு சிலர் என்னை மீட் பண்ணுவாங்க. நான் ரிப்பீட்டடாக சொல்வேன், நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, பிஜேபிக்காரங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அவங்களோட ஒரே ஒரு குறிக்கோள் பிஜேபி இது என்னென்னா, இந்த அதிமுகவை எப்படி சின்ன பின்னமாக்கி அந்த கட்சியோட that is ஆதரவாளர்கள், அந்த ஒர்க்கர்ஸ்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே ஒரு முட்டாள்தனமான ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா யாருமே முக்காவாசி பேர் தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலும் பிஜேபினா ஒரு தகாத கட்சி, இல்லாட்டி அன்டச்சபிள்.
ம்.
இப்போ பிஜேபி வச்சு யார் அலைன்ஸ் போனாலும் எந்த நீங்கள் நம்மளே பார்க்கலாம், அந்த ஹோல் ஆஃப் இந்தியா எப்படி அந்தந்த கட்சிங்க வந்து நாசனம் ஆயிடுச்சு, சர்வநாசனம் ஆயிடுச்சு.
ம்.
பிஜேபியோட அலையன்ஸ் போட்டு அந்த தலைவர்களோட தலையெழுத்தெல்லாம் புஸ்வான் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ வந்து இந்த ஓபிஎஸ்க்கு அந்த ஒரு அறிவே இல்லையே. இவங்களோட மறுபடியும் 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 போயிட்டு ஒரு அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா நம்ம ஓடக்கூடாது. அரசியலில் ஒரு தன்மானம் இருக்கணும். இல்லை வாழ்க்கையிலேயே ஃபஸ்ட் அரசியலை வச்சுக்க, மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு தன்மானம் இருக்கணும். மக்களுக்காக சேவை பண்ண ஓடுனது எப்படினாலும் சேவை பண்ணலாம். அப்போ வந்து இந்த ஓபிஎஸ் நான் 100 தடவை சொல்லியிருக்கிறேன், உங்களை அவங்க கால் வாரி விடுவாங்க, கால் வாரி விடுவாங்கன்னா நம்பினாங்களா? இல்லை. இப்போ இவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்களே, நீங்கள் ரைட்டோ ராங்கோ, உங்களுக்கு அந்த தகுதி இருக்குதோ இல்லையோ, you were a CM and you were a deputy CM. அந்த பேசிக் மரியாதை அவனுங்க கொடுக்குறாங்களா? அவங்களுக்கு காரியம் தான் அவங்கள கூப்பிட்டு வைக்கிறாங்க, காரியம் இல்லாட்டி உங்களை திரும்பி கூட பார்க்கல. அந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவர் அரசியல்வாதிகளோட நம்ம போய் அரசியல் போய் பண்ணணும்னு நினச்சாலே அது ஒரு பைத்தியக்காரத்தனம்.
ம்.
It's really பைத்தியக்காரத்தனம். ஓகே, அப்போ வந்து ஓபிஎஸ்க்கு அந்த ஒரு அறிவே இல்லை. ஆனால் இப்போ அட்லீஸ்ட் ஒரு சென்சிபிளாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காருன்னா, இந்த மாதிரி பிஜேபியோட நான் ஒன்றும் I will not have anything to do with பிஜேபினா இது ஒரு நல்ல முடிவு, அவருக்கே நல்லது நடக்கும்.